கும்பராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கும்பராசி நேயர்களே, இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கள் முதல் இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கள் வரை இந்த ஒரு வார கால கும்பராசி நேயர்களுக்கு பொதுவான பலன்கள் பார்ப்போம். பொதுவாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஆரம்பத்தில் திங்கள் செவ்வாய் ஆகிய இரு தினங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியிலிருந்து அஞ்சாம் இடத்தில் குடும்ப தனாதிபதி என்கின்ற சு குரு அஞ்சாம் இடத்திலும் மீண்டும் சந்திரன் அஞ்சில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு இந்த வார ஆரம்பத்திலேயே உங்களுக்கு வந்து சுப பலன்கள் உங்களுக்கு த கிடைக்கிற வாரமாக அமையப்பெறும். பொதுவாக வந்து நீங்கள் வந்து எதிர்பார்ப்பு, அதாவது ஒரு பெண் வீட்டில் ஜாதகம் கொடுத்திருந்தால் பையனுக்காகவோ அல்லது பையனுக்காக பெண் பெண் வீட்டில் ஜாதகம் கொடுத்து அது வந்து ஒரு எதிர்பார்ப்பு நீங்கள் இருந்தால் அது ஒரு சாதகமான பலனாக உங்களுக்கு அமையும். கொடுக்கல் வாங்கல் பேச்சில் வந்து ஒரு திருப்திகரமான வாழ்வாக இது அமையும். ஏனென்றால் தனகரகன் சந்திரன் ஆகிய இரண்டும் ஐந்தில் சஞ்சாரம் செய்வதால் இது உங்களுக்கு ஒரு சாதகமான பலனாக இருக்கும். இந்த வாரத்திலே உங்களுக்கு வந்து வியாழக்கிழமை, அந்த அமாவாசை அன்று பொதுவாக வியாழக்கிழமை அன்று உங்களுக்கு வந்து ஆறில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் பொதுவாக நம்ம அன்றைக்கி வந்து சுபகாரியங்கள் செய்ய மாட்டோம். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு பிரதமையாக போயிடும். ஆகவே வியாழன் வெள்ளி ஆகிய இரு தினங்கள் நீங்கள் தவிர்த்து மற்ற வாரங்களில் நாட்களில் இந்த வாரத்தில் நீங்கள் எண்ணியபடி சுப நிகழ்ச்சிகள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அது உங்களுக்கு ஒரு லாபகரமாக அமையும். மீண்டும் உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கைகூடும். ஒரு சாதகமான வாரமாக கும்பராசினியர்களுக்கு இது இருக்கின்றது. உங்களுக்கு ஜென்மத்தில் சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமாக உள்ளது. பொதுவாகவே உங்களுக்கு வந்து ஏழரை சனி நடக்க இருக்கிறதுனால நீங்கள் ஒரு வெளில போகும்போது ஒரு விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு சென்றால் எந்த காரியமும் உங்களுக்கு கைகூடும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.